வீட்டில இருந்தே ஆன்லைன்ல வேலை பண்ணி சம்பாதிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். 2025ல டாப் 5 AI tools சொல்றேன். இதுல இருந்து உங்களுக்கு நல்ல இன்கம் வரும். 1. chatGBT writing jobs. வலது நோக்கி காட்டும் விரல் content writing, blog writing, YouTube script writing எல்லாம் ஈஸி ஆ செய்யலாம். ஃப்ரீலான்சிங் சைட்ல கிளையண்ட்ஸ்க்கு எழுதி தரலாம். பணப்பை மாதம் 10,000 ரூபாய் 30,000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இடைக்கோடு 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 முற்றுப்புள்ளி. 2. canva design jobs. வலது நோக்கி காட்டும் விரல் poster, thumbnail, Instagram post, resume, logo design canva ல ஃப்ரீ டூல்ஸ் யூஸ் பண்ணி செம்ம டிசைன் பண்ணலாம். பணப்பை ஃபைவர், அப்வர்க் ல கிளையண்ட்ஸ்க்கு வேலை கொடுத்து சம்பாதிக்கலாம். இடைக்கோடு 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 முற்றுப்புள்ளி. 3. heygen video creation. வலது நோக்கி காட்டும் விரல் கேமரா இல்லாமே ஏஐ அவட்டார் யூஸ் பண்ணி வீடியோ கிரியேட் பண்ணலாம். வலது நோக்கி காட்டும் விரல் business ads, YouTube explainer videos பண்ணி இன்கம் வரலாம். இடைக்கோடு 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 முற்றுப்புள்ளி. 4. suno AI music jobs. வலது நோக்கி காட்டும் விரல் சாங், பிஜிஎம், ஜிங்கிள்ஸ் எல்லாம் ஏஐ ஜெனரேட் பண்ணும். வலது நோக்கி காட்டும் விரல் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு தேவையான பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம். இடைக்கோடு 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 முற்றுப்புள்ளி. 5. notion ai productivity. வலது நோக்கி காட்டும் விரல் student notes, content planning, task management எல்லாத்தையும் ஈஸி ஆ ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். வலது நோக்கி காட்டும் விரல் ப்ராடக்டிவிட்டி கோச்சிங் அல்லது நோட்ஸ் செல்லிங் மூலம் இன்கம் வரலாம். இடைக்கோடு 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 முற்றுப்புள்ளி. வலது நோக்கி காட்டும் விரல் இந்த 5 AI tools உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எந்த டூல் யூஸ் பண்ணுவீங்க? காமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் யூஸ்ஃபுல் ஆன வீடியோஸ் வேண்டும்னா லைக்.